முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில வருடமான அந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப அற்புதமான பல நல்ல ஒரு கிரக நிலைகளை கொண்ட ஆண்டாக வருதுங்க. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு சில வருடத்துல கவனிச்சிங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்கும். ஆனால் அந்த வருடத்துல சனி பெயர்ச்சி இருக்காது, அல்லது வந்து ராகு கேது பெயர்ச்சி இருக்காது, அல்லது சனி பெயர்ச்சி நடக்கும், ராகு கேது பெயர்ச்சி நடக்காது, அல்லது ராகு கேது பெயர்ச்சி நடக்கும், சனி பெயர்ச்சி நடக்காது. இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது, அப்படி போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி இருக்கு, சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருக்கு, அதே போல குரு வக்ரம் இருக்கு, குரு பகவானினுடைய அதிசாரம், அதாவது ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போயிட்டு அதுக்கும் அடுத்த ராசி வர போறாரு. கூடுதலாக ராகு கேது இந்த பெயர்ச்சிகளும் இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா எத் அத்துண கிரகத்தினுடைய ஒன்பது கிரகங்களினுடைய எல்லா பெயர்ச்சிகளும் இந்த வருடமும் பரிபூர்ணமா இருக்குங்க. முதல்ல தெரிஞ்சுங்க. அதனால் இந்த வருடம் ஏன்னா அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முதல் விஷயம் கால புருட தத்துவத்துல, அதாவது கால சக்கரத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியதான குரு பகவான் வக்ரகதியிலே வருடத்தை ஆரம்பித்து வைக்கிறார். கூடுதலாக கேது பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த வருடம் ஆரம்பத்துல அவர் வந்து சிம்ம ராசியில, அதாவது ஐந்தாம் பாவத்தை கால தத்துவத்தினுடைய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அதே போல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நாலு கிரகங்கள் ஒன்பதாம் பாவத்திலே கால தக்க புருஷ தத்துவத்துல அதுல இருக்குங்க. அதே மாதிரி சனி பகவானும் ராகு பகவானும் பதினொன்னாம் இடத்துல இருக்காங்க. முதல்ல ஏற்படக்கூடியதானது சனி பெயர்ச்சி. அது எப்ப நினைச்சீங்கன்னா மார்ச் மாசம் ஆறாம் தேதி இவருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. சனி பகவான் கவனிச்சீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது பதினொன்னாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவத்திற்கு கால சக்கரத்துக்கு மாறுறாரு. அடுத்ததாக நடக்கக்கூடியது குரு பகவானுடைய வக்ரமா போயிட்டு இருக்காரு இல்லைங்களா, அவர் நிவர்த்தி அடைகிறார். அது எப்பன்னா மார்ச் மாசம் பதினேழாம் தேதி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகுதுங்க. அடுத்தது முக்கியமான ஒரு ஈவெண்ட்னா குரு பயிற்சி தாங்க. அது எப்பன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பயிற்சி. கடகராசிக்கு குரு வராரு. கடகத்துல குரு பகவான்கிறவர் உச்சம் அப்படின்னு பேர். இந்த உச்சம் அடைவதனால் என்ன பலன் அப்படிங்கிறதுனாலையும் அவருடைய அந்த பார்வையினால என்ன பலன் எல்லாத்தையும் பார்ப்போம். அதன் பிறகு குரு பகவான் என்ன செய்யறாருன்னா அதிசாரமாக அந்த கடகத்திலிருந்து ஒரு படி மேலே போய் சிம்மத்துக்கு போயிடுறாரு. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் அதிசாரமாக அவர் வந்து சிம்மராசி காலபுருட தத்துவத்தில், அதாவது காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுறாருங்க. அடுத்ததாக ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ராகு பகவானும் கேது பகவானும் முறையா அதாவது வந்து சிம்ம ராசிக்கு, அதாவது வந்து ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு வரார். கும்ப ராசியிலிருந்து, அதாவது மீ ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுறாரு. ஏன்னா எப்போதுமே ரெண்டு கிரகங்களும் பின்னோக்கியே செல்லக்கூடியது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு, அப்போவே அவர் மீனத்துக்கு வந்துட்டாரு, இப்போ கும்பத்துல இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது வாக்கியப்படி கிடையவே கிடையாது. வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சியே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. அதாவது வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய கோவில்கள் திருநள்ளாறு மற்றும் பற்பல கோவில்கள்ல சனி பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி பண்றாங்க. அதனால நாமும் அதையே அனுஷ்டிக்கிறது தான் நமக்கும் நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். கூடுதலாக இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான அனுகிரகம் இருக்கு, உங்களுக்கு வந்து எதெல்லாம் செய்தால் நன்மை நடக்கும், எந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நன்மைகள் கூடுதலாக நடக்கும். அதனால இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. அதனால உங்களுக்கு பிரத்யேகமாக உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாக நடக்க போகுது, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அது மாதிரி எந்த விஷயத்தை செய்வதற்கு முன்பாக யோசிச்சுட்டு செய்யணும், அதே மாதிரி எந்த சுவாமியை நீங்கள் கும்பிட வேணும், எந்த மாதிரியான படிநிலையான வளர்ச்சிகள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கும் உங்களுடைய தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு ஏற்றமான சூழ்நிலையை தருது. இல்லை முக்கியமானது என்னன்னா மிதுன ராசிக்காரங்க நல்ல அறிவு உடையவங்க, நல்ல சமயோச்சிதமான புத்தி கொண்டவங்க, நல்ல ஞானவானாக இருக்கிறவங்க. ஆனால் கடந்த ஒரு ஐந்து வருடமாக கூடவே கரெக்டாக சொல்லணும்னா அஷ்டமச்சனிக்கு முன்னாடி கண்டக சனி ஆரம்பிச்சது பாருங்க, அதுலேருந்தே அவங்களுக்கு ஒரு சரியான அடித்தளம் அமையலை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஒரு கோல்ஃப் பிளேயரை கூட்டிகிட்டு போய் கிரிக்கெட் விளையாட விட்டா எப்படி இருக்கும், அவர் எப்படி அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஒரே மாதிரி பால் அடிக்கிறது தானேன்ட்டு கொண்டு போய் விட்டா உங்களால் இது பண்ண முடியுமா? இதுக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணுறது வேற, அதுக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணுறது வேற இல்லைங்களா?
அது மாதிரி உங்களுக்குன்னு நீங்கள் உங்களுக்கு பிரியமான ஒரு விஷயம், நீங்கள் ஒரு அபிவிருத்தி செய்த ஒரு விஷயம் ஒன்றாக இருக்கும். ஆனால் அதற்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம், அடித்தளம் அமையாமலே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு பல வருடங்களாக. ஒன்று வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாவே அப்படிதான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு ஒரு சரியான அடித்தளம், ஒரு பிளாட்ஃபார்ம், இதுதான் நம்ம விளையாடக்கூடிய இடம் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் என்ன விளையாட்டு கற்றுக்கிட்டு இருக்கீங்களோ அதற்கு எதிர்மாறான ஒரு விளையாட்டை நீங்கள் விளையாடி கொண்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு பிடித்ததே இல்லாத ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாண்டாதான் சந்தோஷமாக விளையாட முடியும், திருப்தியாக விளையாட முடியும். வெற்றியாக இருந்தாலும் சரி, அதில் தோல்வியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சந்தோஷமாக அடுத்து வெற்றியை நோக்கி ஒரு பிரயாணம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் நமக்கு பிடிச்ச விளையாட்டை தான் விளையாட முடியும் இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு திரையில அவங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிறதுனால அதில் வெற்றி வந்தாலும் அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல. அதில் ஒரு தோல்வி இருந்தால் ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. அப்படியான சூழ்நிலை போய் கொண்டு இருக்கு. சரி சுவாமி, இதெல்லாம் நடக்கட்டும், இந்த வருஷம் இது மாறுமா, ஏதாவது ஒரு நல்ல பலன் கிடைக்குமா? ஏற்கனவே கண்டக சனி, அது போனோடனே அஷ்டம சனி, அது போனோடனே பன்னெண்டுல குரு, இப்போ ஜென்ம குரு, இதெல்லாம் எப்போ மாறும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியது எனக்கு நல்லா தெரியுது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருப மன்னிச்சுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய வருடத்துல இந்த அத்துணை விஷயங்களும் அடியோடு மாறப்போகுது. உங்களுக்கு எந்தெந்த துறைகளிலெல்லாம் விருப்பமோ, மிக மிக விருப்பமோ, அதுல போய் நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடை பூர்ணமா வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்க போகுது. அதனால நல்ல பலன்கள் பரிபூர்ணமா இருக்கு இந்த வருடத்துல. முக்கியமாக என்ன மாதிரி விஷயம்னா, நீங்கள் எதை பற்றி உங்களுடைய ஆராய்ச்சி, சிந்தனை, சொல்லு, செயலு, புத்தி, விருப்பம் எல்லாமே இருக்கோ அந்த துறை நோக்கி இன்னும் அதிகமாக நகர போறீங்க. ஏற்கனவே நீங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் அதுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இனிமே முழுக்க முழுக்க அதுல தான் உங்களுடைய நேரத்தை செலவழிச்சு அதுலேயே உங்களை அபிவிருத்தி செய்து அதன் மூலமாக பொருளாதாரத்தை தேடிக்கொள்வது, அதிலேயே உயர் உரு உயர்வான அந்தஸ்தை அடைவதுன்னு பல படிநிலைகளை நீங்கள் இந்த வருடம் கடந்து வளர்ச்சி அடைய போறீங்க. முக்கியமாக ஐந்தாம் மாதத்திலே குரு பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த குரு பயிற்சி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் விலகி இரண்டாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. இந்த மாத இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே ஒன்று ஏழுக்குடைய கிரகத்துடன் பரிவர்த்தனை செய்து கொண்டுதான் இந்த குருவும் அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ராசிநாதன் புதனும் பரிவர்த்தனை செய்து கொண்டுதான் அந்த வருடத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு பரிவர்த்தனா யோகம் உண்டு. அதனால திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி உஷ்ணமான சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு மறைவதற்கு இந்த வருடத்துல உங்களுக்கோ குடும்பத்தாருக்கோ வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா புத பகவானினுடைய காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு பெருமாள்ங்க. அதனால அந்த பெருமாளை வழிபாடு செஞ்சு வர்றது மிக மிக நல்லது. முக்கியமா புதன்கிழமையில பெருமாளுக்கு துளசியினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியை சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடியதான கேது பகவான், உங்களுடைய அட்டமஸ்தானத்திற்கு வரக்கூடியதான ராகு பகவான், அவங்க ரெண்டு பேருமே இருந்தாலும் சரி குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. நல்ல பலன்களை நிச்சயமாக அட்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வழங்குவார். சனி பகவான் வந்து பத்தாம் இடத்திற்கு சென்றாலும் கூட உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்துல அதிகமான அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அதன் மூலமாக நிச்சயமாக உயர்வுங்கிறது இருக்கு. அதனால முன் சொன்ன மாதிரி புதன்கிழமையில பெருமாளை கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நமக. முன் சொன்ன மாதிரி தாங்க இந்த வருடம்ங்கிறது ரொம்ப அமோக பலனை உங்களுக்கு நல்லா பரிபூர்ணமா உங்க ராசிக்கு வழங்குதுங்க. இல்ல மிக முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வருடத்திலே நடக்கக்கூடியதான அத்துணை கிரகங்களினுடைய பயிற்சி. எல்லா கிரகமும் பெயருது, ஒன்று ஒன்று பெயரும், ஒரு சில சமயம் பெயராம உட்காந்துருக்கும் ஒரு ஒரு வருஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறுது. அதனால இது ஒரு அற்புதமான வருடமாக அமையுது. அதை நல்லா புரிஞ்சுங்க. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருடத்திலே இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அதனால குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குடும்பத்துடன் அன்றைய தினம் ஒரு நல்ல வழிபாடுகள், உங்களை குலதெய்வத்தை வழிபாடோ அல்லது உங்களுக்கு ஊருக்கு பக்கத்துல நீங்க சொந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்துல எந்த இடத்துல பெண் தெய்வ வழிபாடு இருக்கோ அந்த தெய்வத்துல வழிபாடு பண்ணுங்க முக்கியமாக. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடியதான விநாயகர் சதுர்த்தி ரொம்ப அற்புதமா வருது. இந்த ஆவணி மாசத்துல கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது கால புருட தத்துவிற்கு ஐந்தாம் பாவத்துல சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று வரக்கூடியதான அந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அந்த சமயத்துல விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லதாக ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. கூடுதலாக அந்த கந்த சஷ்டி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா காலபுருட தத்துவத்திலே ஏழாம் பாவத்திலே சூரிய பகவான் நீச்சத்தில் இருந்து நடக்கக்கூடியதான ஒரு கந்த சஷ்டி வருது. அதனால இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கந்த சஷ்டியும் ரொம்ப சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி ரொம்ப அற்புதமாக ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்கன்னா இந்த இந்த வருடத்துல வரக்கூடியதான ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு பண்டிகைகளும் நல்ல ஒரு அம்சமாக வருது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க.
முக்கியங்கிறது வந்து பிரதோஷ தினத்திலே சிவபெருமானுக்கு வழிபாடு செய்வது. பொதுவாகவே சிவபெருமான் வழிபாடு செய்வதனாலே கர்ம வினை தோஷங்கள் போகும். கர்ம வினை அப்படின்னா என்னன்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு மூணு விஷயம் இருக்குங்க. இந்த மூணு விஷயங்கிறது தான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே இந்த பஜகோவிந்தத்திலே ஆதிசங்கரர் சொல்றார் இல்லைங்களா, புனரபி ஜனன புற புனரபி மரண அப்படின்னு சொல்றார். மறுபடியும் மறுபடியும் பிறந்து மறுபடியும் மறுபடியும் இறந்து மறுபடியும் பிறந்து மறுபடியும் இறந்து நம்ம இந்த உலகத்திலே சுழன்று கொண்டிருக்கிறோம். இதிலே நாம் விடுபட வேண்டும் என்றால் அதற்கு இறைவனினுடைய கமலாரவிந்தம் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் இல்லைங்களா. அதனால இந்த கர்மவினை தோஷத்தை போக்கக்கூடியது சிவபெருமானினுடைய வழிபாடு தான். அதுவும் அந்த பிரதோஷ தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அந்த சமயத்திலே நாம் சிவபெருமான வழிபாடு செய்யணும். அதனால மாணிக்க வாசகர் அருளியது போல புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான யோனி பேதங்களிலும் பிறந்து இழைத்தோம், எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லல, இழைக்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, எந்த பிறவிகள் எடுத்து எடுத்தாலும் அதன் மூலமாக நமக்கு வருவது என்னன்னா அவஸ்தைகள் தான் வருகிறது. அதனால அனுபவத்தை தவிர அனுபவத்தை மீறியதான அவஸ்தைகள் தான் இருக்கு. அதனால இதையெல்லாம் நாம அந்த கர்மாக்களை எல்லாம் குறைக்கணும். எப்போதுமாக நிஷ்கலங்கமாக நாம் இருக்க வேண்டும். எப்போதுமாக நாம் பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும். எந்த விஷயத்திலையும் எப்பேற்பட்ட விஷயத்திலானாலும் நமக்கு ஒரு துன்பம் துயரம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய பாதத்தை நாம் இறுக பற்றுவதே நமக்கு நன்மையை கொடுக்கும். அதற்கு ரொம்ப அற்புதமான காலம் அப்படிங்கிறது பிரதோஷ தினத்துல சிவபெருமான வழிபாடு செய்து, அது மாதிரி சிவபெருமான வழிபாடு செஞ்சு பாருங்க. குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும், கர்ம வினை தோஷங்கள் விலகும், வாழ்க்கையில நல்ல ஞானம் கிடைக்கும். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சந்தோஷத்தை கிடைக்க வேண்டும், நல்ல வெற்றியை தர வேண்டும், நல்ல அபிவிருத்திகளை தர வேண்டும், தன லாபங்களை ஏற்படுத்த வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கிறேன். சிவாய நமக. ஆன்மீக தகவலை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த ஆன்மீக தகவல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த சேனலினுடைய பெல் பட்டனை அழுத்தி இந்த வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே வருவதனால நல்லா உறுதி செய்யுங்க. சிவாய நமக.